கோவை சுண்டக்காமுத்தூர் பகுதியில் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளி மாணவர் பரத் விக்னேஷ் தேசிய அளவிலான குவான் கிடோ போட்டியில் மூன்று பதக்கங்கள் வென்று சாதனை. கோவை சுண்டக்காமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், புவனேஸ்வரி ஆகியோரின் மகன் பரத் விக்னேஷ் கோவை புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயின்று வரும் பரத் கடந்த ஆறு வருடங்களாக தி கோல்டன் ஸ்டார் அகாடமியில் அதன் நிறுவனர் மற்றும் பயிற்சியாளரான சதீஷிடம் தற்காப்பு கலையான குவான் கிடோ பயின்று வருகிறார். மாவட்ட, மாநில அளவில் பல்வேறு வெற்றிகளை குவித்துள்ள பரத் விக்னேஷ் அண்மையில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் ஐந்தாவது தேசிய அளவிலான குவான் கிடோ சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டார். தமிழகம், கர்நாடகா, ஹரியானா, மத்திய பிரதேசம் என சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டு இதில் தமிழகம் அணி சார்பாக கலந்து கொண்ட பரத் விக்னேஷ் குவான் ஃபுல் கான்டாக்ட் மற்றும் லைட் கான்டாக்ட் என மூன்று பிரிவுகளில் ஒரு வெள்ளி, வெண்கலம் மற்றும் தங்கம் என மூன்று பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளார். இந்நிலையில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய பரத் மற்றும் பயிற்சியாளர் சதீஷிற்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளி நிர்வாக கௌரி உதயேந்திரன் வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவன் பரத் விக்னேஷிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
சார் இங்கே பார்க்கலாங்க சார்.
சார்
கொஞ்சம் தள்ளுங்க. தம்பி இங்கே பாருங்க, தம்பி இங்கே பாருங்க. சார் இங்கே பார்க்கலாங்க சார். சார் இங்கே பார்க்கலாங்க சார். மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம் இங்கே பார்க்கலாம் சார். இங்கே பார்க்கலாங்க சார். ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அண்ணா ஒரே ஒரு செகண்ட் எடுத்து நான் முடிச்சு நீங்கள் எடுத்துங்க சார். இங்கே பார்க்கலாம் சார்.
சார் ஒரே நிமிஷம். இங்கே எடுத்து
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் எடுத்து முடிச்சு.
ஆ சார்
அந்த பாப்பாக்கு அந்த பாப்பாக்கு பார்க்க சொல்லுங்க பாப்பா.
பாப்பா கொஞ்சம் இங்கே பாருங்க பாப்பா.
அக்கா.
ரோஸ் இப்போ அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியலையே.
அம்மா கொடுங்கம்மா, அம்மா ரோஸ் கொடுக்கலாம்.
ரோஸை கொடுங்கம்மா, அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. நீங்க இப்போ வச்சுட்டு கொஞ்சம் கீழே கீழே இருக்குங்க. முகத்தை முகத்தை காமிங்க. ஆ
ஸ்வேதம்மா கொஞ்சம் வெளி
மொபைலுக்கு வந்துருக்கு.
சூப்பர். ஏய், எல்லாரும் அவரை பார்க்கலாம், அவரை பார்க்கலாம். என்ன தம்பி, நல்லா ஹாப்பியா ஜெயிச்ச மாதிரி. ஆ.
தம்பி, அவனையும் தூக்குங்க. தம்பி, அவங்களையும் தூக்கு. கை தூக்குமா? தூக்கு. ரெண்டு ரெண்டு பக்கத்துல பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. சேர்த்து போ- தம்பி, தம்பி, உள்ள போய் நின்னுக்குங்க. உள்ள போய் நின்னுங்க, போங்க. ஓகே அபி, போ. ஓகேவா?
Okay.
Sir, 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 சரி.
ஓகே ஓகே சார், நீங்களும் கொஞ்சம் தொடச்சுங்க சார் வாய். மாமா, நீங்க கொடுங்கம்மா. ஓகேங்க, போங்க. ஆ, கொடுக்கல, கொடுக்கல, எடுக்கல. தம்பி கொடுங்க. ஓகே, நீங்க கொடுங்க தம்பி, நீங்க கொடுங்க. ஏய், ஒரு ஸ்வேதா, ஒவ்வொருத்தரா ப்ளீஸ். என்னப்பா இது? ம், கொடுக்க கொடுக்க வந்துட்டாங்க. ஓகே, ஆ, கொடுக்கலாம். அம்மா, உள்ள போகாதீங்கம்மா. ஆ, ஸ்வேதா, நீங்க கொடுக்கலாம். ஓகேங்க, ஓகேங்க, thank you.
போட்டிருக்கிறேன். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். இப்போதான்டா ஃபோன் பண்ணி பேசலாம்.
Good evening all. என் பேர் வந்து பரத் விக்னேஷ். நான் கோவைப்புதூரில் ஆஸ்ரம் ஸ்கூலில் லெவன்த்து படிக்கிறேன். இப்போ நான் வந்து கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் சிக்ஸ் இயர்ஸாக ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்த டூ டேஸில் இந்த குவான்கிடோ நேஷ்னல் மேட்ச்சில் வந்து மூணு ஈவெண்ட்ஸில் கலந்துக்கிட்டேன். ஒன்று வந்து செமி கான்டாக்ட் ஃபைட், அதில் கோல்டு பண்ணேன். ஃபைவ் ரவுண்ட்ஸ் கண்டினியூஸாக வின் பண்ணி கோல்டு அடித்தேன். அது அடுத்து வந்து குவான், அது வந்து கட்டான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆஹ், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு, சில்வர் பண்ணேன். லாஸ்ட்டாக ஃபுல் கான்டாக்ட் ஃபைட்டில் தேர்ட் ரவுண்ட் வரைக்கும் போனேன். அதில் வந்து பிரான்ஸ் பண்ணேன். இதுக்கெல்லாம் வந்து எங்கள் சாருக்கு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் எனக்கு சப்போர்ட்டாக மோட்டிவேட் பண்ண உதய் சார், எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். இதில் வந்து மெயினாக என்னென்னா, நம்ம பண்ணுறதுல தான் எல்லாம் எல்லாமே இருக்குது. அதோட ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாமே சார் சொல்லி கொடுத்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அது போக பேரண்ட்ஸ் கூட சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன்.
வந்து மொத்தம் தேர்ட்ஸ் வந்த வந்திருந்தாங்க. நிறைய ரொம்ப நிறைய பேர் ஸ்ட்ரென்த் நிறைய இருந்துச்சு. ஆனாலும் நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபைட் பண்ணி வின் பண்ணிட்டு வந்தேன். அடுத்து வந்து இந்த இதில் கோல்டு அடிச்சனால எனக்கு வேர்ல்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்டாக ட்ரெயின் பண்ணி அச்சீவ் பண்ணுவேன். அதோட இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுவேன். So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சதீஷ். நான் வந்து தி கோல்டன் ஸ்டார் அகாடமின்னு சொல்லிட்டு அகாடமி வந்து நான் சுமார் எயிட் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கடந்த சனி ஞாயிறு இந்த டூ டேஸ் வந்துட்டு அஹ், உத்தரப்பிரதேசம் அஹ், அந்த மாநிலத்தில் நடந்த வாரணாசி அந்த இடத்துல நடந்த குவாங்கிடோ நேஷனல் மேட்ச்சுக்கு நம்ம இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணி வந்திருக்கோம். இந்த நேஷனல் மேட்ச்சில் ஃபிஃப்டீன் கண்ட்ரிஸ் மேலே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா thousand plus thousand one thousand plus students பக்கம் நமக்கு என்ட்ரிங் வந்திருக்கு அந்த மேட்ச்சில். அது அதில் அதில் தமிழ்நாடு சார்பாக நம்ம கோவை மாவட்டம் ஆசிரம் ஸ்கூல் ஆசிரம் மெட்ரிகுலேஷன் ஹை ஸ்கூல் படிக்கிற நம்ம அஹ், பரத் விக்னேஷ் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்துட்டு நம்ம அகாடமியில் எயிட் எயிட் இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி அதன் மூலியமாக அந்த நேஷனல் மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணார். அதில் த்ரீ ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணார். ஒன்று வந்து குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குவான் அப்படிங்கிறது கட்டா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த குவானில் செகண்ட் ப்ரைஸ், அதாவது சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காரு. Semi contact fight semi contact ஃபைட்டில் வந்துட்டு அஹ், மூணு ரவுண்ட் வின் பண்ணி ஃபைனலில் இவருக்கும் உத்தரப்பிரதேச அந்த அந்த ஸ்டேட்டுக்கும் மேட்ச்சு அதுலேயும் வின் பண்ணி நம்ம கோல்டு வின் பண்ணியிருக்காரு இவர். ஃபுல் கான்டாக்ட் ஃபைட்டில் வந்துட்டு பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காரு. ஃபுல் கான்டாக்ட் ஃபைட்டில் மகாராஷ்டிராவுக்குமே இவருக்கு மேட்ச் நடந்திருக்கு. அது கடுமையான போட்டி இருந்திருக்கு. இருந்தாலும் அதில் நம்ம முயற்சி பண்ணியிருக்காரு. நமக்கு அது பிரான்ஸ் மெடல் கிடச்சிருக்கு. அஹ் இந்த மாதிரி அஹ் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸில் எல்லா பேரண்ட்டுமே எல்லாருமே அந்த மாணவர்களுமே வருங்காலத்தில் எல்லாருமே இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் இன்வால்வ் பண்ண வைங்க. ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் இதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் ஃப்யூச்சரில் ஒழுக்கமான திறமை மிக்க மாணவர்களை மார்ஷியல் ஆர்ட்ஸ் மூலமே கொண்டு வர முடியும். இதுக்கு சு- சிறந்த உதாரணம் வந்துட்டு நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற கோவை புதூரில் ஆசிரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி பெரிய உதாரணமாக இருக்குது. நன்றி.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எங்கள் ஆசிரம் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். ஆஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு ஆஹ் குழந்தைங்க வெவ்வேறு இடங்கள்ல ஆஹ் நடந்த போட்டிகளில் ஒருத்தர் நேஷ்னல் லெவல்லையும் ஒருத்தர் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நிறைய மெடல் வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம மாநிலத்துக்கே பெருமை சேர்த்துருக்குறாங்க. அதில் பரத் விக்னேஷ் அவர் பார்த்தீங்கன்னா வந்து இதில் நேஷ்னல் லெவல் மேட்ச்சில் வந்து ரெண்டு ஒரு கோல்டு, ஒரு சில்வர் அண்ட் ஒரு பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காரு. ஆஹ் இவர் அடுத்த லெவல் ஆஃப் வந்து வேர்ல்டு சாம்ப் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து அவர் செலக்ட் ஆயிருக்காரு. ஆஹ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் படிச்சிருக்காரு. படிப்புலையும் பேலன்ஸ் பண்ணிட்டு ஸ்போர்ட்ஸ்லையும் வந்து அவர் நல்லா அருமையாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் அதே சமயத்தில் இவர் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன வயசு, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாரு. இந்த வயசுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கிக் பாக்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ஸ் மெடல், அதுவும் இன்டர்நேஷ்னல் லெவலில். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபது கண்ட்ரிஸ் பக்கம் வந்திருக்காங்க. அதாவது யூகே, யூஎஸ் அண்டு இத்தாலி இந்த மாதிரி வந்து அஹ், பெரிய கண்ட்ரிஸ் எல்லாம் வந்திருந்தும் ஆஹ் அவங்க கூட ஃபைட் பண்ணி வந்து அவர் இந்த வயசுலேயே வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் இன்னும் நிறைய ஆஹ் வெற்றி பெறணுன்றது ஆசிரம் ஸ்கூல் சார்பாக கேட்டுக்கிறோம். ஆஹ் இது மாதிரி இன்னும் நிறைய குழந்தைகள் ஆஹ் இன்னும் நம்ம மாநிலத்துக்கு நல்ல பேர் சேர்க்கணுங்கிறது நாங்கள் வேண்டிக்கிறோம். Thank you.